குறிப்பாக அறிவியல் பார்வையுடைய திருக்குறள். ஐன்ஸ்டீன் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியை பிரகடனப்படுத்துகிறார். சார்பு கொள்கை உலகம் முழுவதும் அவருக்கு பாராட்டு. E equal to M C square என்ற தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியை பிரகடனப்படுத்தியதற்கு அவருக்கு உலகம் முழுவதும் பாராட்டு குவிகிறது, நோபல் பரிசு கிடைக்குது. தினந்தோறும் மேடையில் பாராட்டு. சலிச்சு போனார். ஒரு நாள் மேடையில் ரொம்ப களைப்பின் மிகுதியில் மேடைக்கு போக முடியாமல் கடைசி இருக்கையில் உட்கார்ந்துட்டார். டிரைவரை கூப்பிட்டார். அவரை போலவே இருப்பார் டிரைவர். சாயலில் தோற்றத்தில் எப்படி ஔவை அருள் அவர்கள் பேச்சில், எழுத்தில், சிந்தனையில், நடையில், உடையில், தோற்றத்தில் அப்பாவை போலயே இருக்கிறாரோ, அதே மாதிரி ஐன்ஸ்டீனுக்கு கிடைச்ச டிரைவர் அவரை போலயே இருப்பார் தோற்றத்தில், சிந்தனையிலன்னு சொல்ல முடியாது. தோற்றத்தில் இருந்து அவரை சொன்னார், இன்னைக்கு நீ மேடைக்கு போப்பா, சும்மா ஒரு பரிசை கொடுப்பாங்க, வாங்கிட்டு நீ கீழே வந்துரு. பரிசை வாங்கிட்டு டிரைவர் இறங்க போனார். கூட்டத்திலிருந்து ஒரு நக்கீர புலவர் எழுந்தார். எங்கள் பதுமனார் அவையில் இருக்கிறவர் எந்திரிச்சு, கொஞ்சம் நில்லுப்பா. அப்போலாம் அந்த மாதிரி புலவருக்கு ஜோதி போன்றவர்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். எந்திரிச்சு கேட்டார் அவர். என்ன கேட்டார்? கொஞ்சம் நிறுத்து, எதுக்கு பரிசு வாங்குற? தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியை சொன்னதுக்கு தானே. இ ஈக்குவல் டு எம்சி ஸ்கொயர்னு சொல்லியிருக்க, அதை நீ முத ப்ரூஃப் பண்ணு. E equal to M C cube தான் வரும், எம்சி ஸ்கொயர் எப்படி வந்துச்சு நீ ப்ரூஃப் பண்ணுன்னார். டிரைவர் என்ன செய்ய முடியும்? கொஞ்சம் கூட பதட்டப்படலை. இதுக்கு பேர் தான் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட். கடைசி இருக்கையில் ஐன்ஸ்டீன் உட்கார்ந்துருந்தார். ஐன்ஸ்டீன் அப்படியே அவருக்கு தூக்கம் போயிருச்சு, இன்னைக்கு நம்மளே மேடைக்கு போயிருக்கலாம். மேடையில் பரிசு வாங்கின டிரைவர் ஐன்ஸ்டீன் சொல்கிறாரு, E equal to M C cube வரணும், எம்சி ஸ்கொயர்னு வந்ததுக்கு நிரூபிச்சு காட்டுன்னு சொன்ன உடனே டிரைவர் சொல்கிறாரு, என்னையா நீ கேள்வி கேட்குற, இதெல்லாம் ஒரு பிஸ்கோத்து கேள்வி, இதுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன், என் டிரைவர் தான் பதில் சொல்லுவார், டிரைவர் மேலே வான்னார். ரியல் சயின்டிஸ்ட் ஐன்ஸ்டீன் மேலே வந்தார். ஓட்டுநர் ஐன்ஸ்டீனுக்கு பதிலாக அவர் பதில் சொன்னார். இதுக்கு தான் என்ன பேர்? Presence of mind. புத்தகத்தில் படித்து கிளிப்பிள்ளை போல் திரும்ப திரும்ப சொல்வதல்ல அறிவு, வாழ்க்கை பட்டறையில் கற்றதை பிறருக்கு எடுத்துச் சொல்வதுதான் அறிவு. அதைத்தான் கலாம் சொன்னார். நீங்கள் ஸ்பேஸ் ரிசர்ச்சில் பெரிய சயின்டிஸ்ட், இதுக்காக நீங்கள் பெருமைப்படுகிறீர்களா? ஒரே வரியில சொன்னார், இதுக்காக நான் ஒருபோதும் பெருமைப்பட்டதில்லை. யார்? நமது அப்துல் கலாம் அவர்கள். அந்த விருதை நம் பாராட்டுதலுக்குரிய ஐயா வீரமுத்துவேல் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். தே சுதந்திர தின விழாவில் நம்முடைய முதல்வர் அவர்கள் வழங்கியிருக்கிறார். அந்த விருதுக்கு முற்றிலும் பொருத்தமானவர்கள். கலாமை கேட்டாங்க, ஸ்பேஸ் ரிசர்ச்சில் இந்தியா முதல் இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கே, உங்களுக்கு சந்தோஷம் தானே? ஒரு காலத்தில் நமக்கு அங்கே இடமே இல்லை ஸ்பேஸ் ரிசர்ச்சில், இன்றைக்கி பெரிய சாதனை.
அதற்கு அடக்கத்தோடு சொன்னார் கலாம், இதுக்காக நான் ஒருபோதும் சந்தோஷப்பட்டதில்லை, பெருமைப்பட்டதும் கிடையாது, கர்வப்பட்டதும் கிடையாது. நான் எப்பமாவது ஒரு தடவை கடவுளை எண்ணி பிரார்த்தித்து கண்ணீர் சிந்துவேன். எப்போது தெரியுமா? என்னோட ஆய்வுக்கூடத்தில், என்னோட லேபரட்டரியில் நடக்க முடியாத குழந்தைகள், ஃபிசிக்கலி சேலஞ்சு சில்ட்ரன், அவங்க நடக்கிறதற்கு தேவையான ஊன்றுகோலை தயாரிக்கிற உலோகத்தை என் ஆய்வுக்கூடம் கண்டறிந்ததே. அப்போதுதான் கடவுளிடம் நான் கண்ணீர் மல்க கோடி நன்றிகள் சொன்னேன் என்றார். இதுதான் திருவள்ளுவர் காட்டுகிறார். அறிவு வேற, அன்பு வேற அல்ல. இரண்டும் இரு துருவங்கள் அல்ல, எதிர் துருவங்களும் அல்ல. அறிவும் அன்பும் இணைந்தால் உலகம் அருள்மயமாகும். இதற்கு நமது தமிழ் மாமுனிவர் நம்முடைய குன்றக்குடி அடிகள் பெருமான் தான் எடுத்துக்காட்டு. இந்தியாவிலேயே அறிவியலை கடைக்கோடி மக்களுக்கு எடுத்துச் சென்றதற்காக சயின்டிபிக் பாப்புலரைசேஷன் அவார்டு என்பதை பெற்ற முதல் மடாதிபதி நம் குன்றக்குடி அடிகளார் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வழங்கப்படுகிறது. எதுக்கு? அவங்க செஞ்ச சாதனைகளுக்காக இல்லை. குன்னக்குடிக்கு பக்கத்தில் ஒரு கிராமம், குரட்டி என்ற கிராமம், இன்றும் அது குக்கிராமம் தான். அந்த கிராமத்தில் குடிசைகள்லாம் திடீர் திடீர்னு தீப்பிடிச்சு. மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. கொள்ளிவாய் பிசாசு ஊருக்குள்ளே வந்துருச்சு, அதனால ராத்திரி பூரா விடிஞ்ச உடனே குடிசை தீப்பிடிக்குது. இப்படி நம்பிக்கொண்டிருந்த மக்களை பார்த்து ஆறுதல் சொல்லிவிட்டு நம்ம சன்னிதானம் அடிகளார் அவர்கள் அந்த மக்கள்கிட்ட சொன்னாங்க, இந்த கொள்ளிவாய் பிசாசை விரட்டிடுவோம், அதுக்கு நான் மந்திரவாதிகளை கூட்டிகிட்டு வர்றேன்னாங்க. எந்த மந்திரவாதிகளை கூட்டி வந்தார்கள் என்றால், குன்றக்குடிக்கு பக்கத்தில் இருக்கிற பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற Karaikudi Central Electro Chemical Research Institute சிக்ரியில் இருக்க விஞ்ஞானிகளை கூட்டி வந்தாங்க. மக்களுக்கு தெரியாது, மந்திரவாதின்னு நினைக்கிறாங்க அவங்களெல்லாம். இந்த கூரையெல்லாம் ஏன் எரியுதுன்னு கண்டுபிடிங்க நாங்கள். கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒயிட் பாஸ்பரஸ் என்ற கெமிக்கலை இரவு நேரத்தில் கூரைக்கு கீழே வைத்து விடுகிறார்கள். காலையில் விடிஞ்ச உடனே சூரிய ஒளி பட்ட உடனே பாஸ்பரஸ் தீப்பிடிக்கும், குடிசையும் தீப்பிடிச்சும். இதை சொல்லிட்டு அவங்க விடை பெற்றாங்க. சாமி சொன்னாங்க, இன்னும் உங்கள் வேலை முடியலை, நாங்கள் தான் சொல்லிட்டோமே, இந்த காரணத்தால் தான் தீப்பிடிக்குதுன்னு. இல்லை, நீங்கள் இனிமேல் செய்ய வேண்டியது மேற்கூரைகள் எரிந்ததை கண்டறிந்து சொல்லிவிட்டீர்கள். குடிசையின் மேற்கூரைகள் எரிந்ததை. குடிசைகளுக்கு உள்ளே இருக்கிற அடுப்புகள் ஏன் எரியவில்லை? அந்த அடுப்புகளை எரிய வைக்க வேண்டும். வறுமை எதிர்த்த போரை தொடங்க வேண்டும். அறிவியல் விஞ்ஞானிகளும் நம்முடைய குன்றக்குடி திருமடமும் இணைந்து அந்த பணியை செய்தது. சில ஆண்டுகளில் இந்தியாவின் நாடாளுமன்றத்தில் திருமதி இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் குன்றக்குடி மாடல் என்று பிரகடனம் செய்தார்கள்.
வறுமையை எதிர்த்த ஒரு போரை அறிவியலும் ஆன்மீகமும் இணைந்தால்தான் சாதிக்க முடியும் என்பதற்கான அடையாளம்தான். அதைத்தான் திருக்குறளில் நம் மகா சன்னிதானம் எப்பொருள் எத்தன்மைத்தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்ற தளத்தில் செய்த பயணம்தான் மாணவர்களுக்கு அறிவியல் கண்காட்சிகள், அறிவியல் தமிழ் வளர்க்கிற பணிகள், பல்கலைக்கழகங்களில் அறிவியல் ஆய்வு கருத்தரங்குகள், தாய்மொழி வழியே அறிவியல் பரப்புகிற நாடுதான் வளர்ச்சி பாதையில் வெற்றியடைய முடியும் என்பதையும் நடைமுறைப்படுத்தி காட்டினார்கள். அதில் ஒரு பகுதிதான் திருக்குறளை மாணவ செல்வங்களுக்கு எடுத்துச் செல்கிற அரும்பெரும் திருப்பணி. அதை தமிழகத்தில் குறிப்பாக நம்முடைய தென்னார்காடு மாவட்டத்தில், ஒருங்கிணைந்த தென்னார்காடு வட மாவட்டத்தில் நம்முடைய ரத்னகிரி சாமி அவர்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக சிறப்பாக செய்திருப்பது பாராட்டுக்குரியது. இந்த மாநாட்டில் மணிமகுடமாக முன்னாடி டெல்லியில் திருக்குறள் பரப்பிய தருண் விஜயசாமி அழைத்துட்டு வந்தாங்க. இப்போது நம் மண்ணின் மைந்தர், உங்களைப் போலவே எளிய குடும்பத்தில் பிறந்து, விழுப்புரத்தில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து இன்றைக்கு இந்தியாவை உலக அரங்கத்தில் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிற நம் மகத்தான விஞ்ஞானி வீரமுத்துவேல் அவர்களை நேற்று சொன்னதைப் போல இன்றைக்கு இந்த அரங்கம் எழுந்து மாணவ கண்மணிகள் கரவொலி எழுப்பி அவருக்கு பாராட்டு தெரிவிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் எழுந்து நின்று ஒரு நிமிடம் கரவொலி எழுப்பலாம். நம் விஞ்ஞான பெருந்தகை வீரமுத்துவேல் வாழ்க வாழ்க வாழ்க. நம் மண்ணின் மைந்தர் விழுப்புரம் தந்த வீரமுத்துவேல் வாழ்க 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உட்காரலாம்.
ஒரு நிறைவான அருளுரை, ஆன்மீக உரை, அறவுரை எல்லாம் கலந்து நம்முடைய குருமகா சன்னிதானம் அவர்கள் இங்கே வழங்கினார்கள். குருமகா சன்னிதானம் அவர்களுக்கு நம்மளுடைய மனமார்ந்த நன்றியையும் இங்கே காணிக்கையாக்குகின்றோம். இந்த திருக்குறள் போட்டிகளில் பரிசு பெறுகின்ற மாணவர்களுக்கு வைப்புத் தொகையாக குடியேற்றம் புலவர் தமிழ்ச்செம்மல் பதுமனார் அவர்கள் இருபத்தையாயிரம் ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நம்மளுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று ரத்னகிரி பகீரதன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியினுடைய சீஃப் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் திரு எஸ் பி குருபரன் அவர்கள் விஞ்ஞானி திரு வீரமுத்துவேல் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி மகிழ்கின்றார்கள். இப்பொழுது நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற, கொஞ்சம் காலம் கடந்து போச்சு, அதற்காக நான் அமைச்சரிடத்திலே மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். அவர் இங்கே தலைமை உரை வழங்கி பரிசுகளை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
Maria housing வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். தரம், உறுதி, மதிப்பு, நாணயம் மற்றும் நம்பிக்கை அனைத்தும் கொண்ட உங்கள் சூப்பர் சிட்டி வேலூர். அனைத்து நவீன வசதிகளுடன் உங்கள் வசதி மற்றும் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு வீடுகள் கட்டப்படுகின்றன. வாருங்கள், நேரில் கண்டு உங்கள் மனம் விரும்பும் வீடுகளை வாங்கி மகிழுங்கள். அனைத்து வகையான ஃபார்ம் ஹவுஸ் வீடுகள் கட்டித்தரப்படும். தொடர்புக்கு old number ninety eight, new number ninety eight bar A, bank men's colony, Azhagiri Nagar, Alamelu Mangapuram, Sathuvachari, Vellore. தொடர்புக்கு seven zero one zero six eight zero seven five nine.
Arul Thiru Sakthiamma அருளாசியுடன் துவங்கப்பட்ட ஸ்ரீ நாராயணி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் இப்போது ஐநூற்றுக்கும் மேற்பட்ட படுக்கை வசதியுடன்
இருதயம், சிறுநீரகம் மற்றும் சிறுநீரக மாற்று, மார்பக புற்றுநோய் சிறப்பு சிகிச்சைக்கான முழுமையான மருத்துவமனையாக திகழ்கிறது.
Cath lab, C T, M R I scan, dialysis, radiology மற்றும் மேம்படுத்தப்பட்ட அதிதீவிர குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவ பிரிவு, அதிநவீன அறுவை சிகிச்சை பிரிவும் கொண்டு சிறப்பாக மருத்துவ சேவையை வழங்கி வருகிறது.
நம்ம Sri Narayani super speciality hospital, Sripuram, Vellore.